ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆண்களுடன் அந்த மாதிரியான உறவில் நான் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பேசியிருக்காரு நம்ம பிளாஸ்ட் நடிகை ஓவியா. ஸோ இந்த நடிகை ஓவியா பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஸோ மனசில் பட்டதை ஓப்பனாக சொல்லக்கூடிய ஒரு நடிகையாக வந்து இருக்காங்க தமிழ் சினிமாவில். ஸோ அதுக்குன்னு நிறைய ஆண்களோட நான் இந்த மாதிரி உறவில் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருந்தாலும், அவங்களுடைய அந்த சில நடிகைகள் திரைமறைவில் வந்து அதை பண்ணிட்டுமே வந்து இல்லைன்னு சொல்லக்கூடிய நபரில் இந்த நடிகை வந்து பண்ணிட்டு ஆமாம் பண்ண இப்போ எதுக்கு இப்போ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குற வகையில் தான் நடிகையுடைய ரியாக்ஷன் இருக்குது. ஸோ அது ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை பற்றி என்ன ஏது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் சினிமாவில் களவாணி அப்படின்ற படத்தின் மூலமாக மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமானவர் தான் நடிகை ஓவியா. ஸோ ஓவியாவை பொறுத்த வரைக்கும் அவர் மாடர்ன் லுக்கில் அந்த கதாநாயகியாக இருந்தாலும் அவர் அறிமுகமான திரைப்படம் அப்படின்றது ஒரு கிராமியத்து சாயலில் இருக்கக்கூடிய திரைப்படத்தில் தான். ஸோ மேலும் அவருக்கு வந்து தகுந்தாற் போல நிறைய கதாபாத்திரங்கள், அதாவது சுட்டியான கதாபாத்திரங்கள் அந்த கிராமத்து சீன்லேயே வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் மூலமாக ரொம்ப ரொம்ப வரவேற்பு பெற்ற ஒரு நடிகையாக வந்து மாறினார் நடிகை ஓவியா. ஸோ என்னதான் வந்து அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் நடித்தாலும், ஹிட் படங்கள் நடித்தாலும், பிக் பாஸ் கொடுத்த அளவுக்கு எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அவருக்கு வந்து கிடைச்சிது. மற்ற நடிகைகள் பிக் பாஸ்குள்ளே போயிட்டு பேரை கேட்டுட்டு தான் வந்திருக்காங்களே தவிர, ஓவியா தான் பிக் பாஸ்குள்ளே போயிட்டு ரசிகர்களை வாங்கிட்டு நல்ல பேரும் கிடைச்சிட்டு வெளியே வந்தாங்க. ஸோ மற்ற நடிகைகள் போல ஓவியாவால் சினிமாவில் நீடிக்க முடியல. ஸோ இதுக்கப்புறம் அவர் நடித்த படங்கள் எல்லாமே வந்து சர்ச்சைக்குரிய படங்களாக வந்து மாறி இருக்கு. ஸோ அதுக்கு காரணம் சமீபத்தில் பேட்டி ஒன்றில், அதுவும் 90 ml அப்படின்ற ஒரு படத்தில் ஒரு பிட்டு நடிகையாகவே வாழ்ந்திருப்பார். ஸோ அவர் வந்து எது வேணாலும் யார் கூட வேணாலும் பண்ணலாம், ஸோ எப்படி வேணாலும் குடிச்சிட்டு வாழலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கதாபாத்திரம். ஸோ அது வந்து இங்கே செல்லுபடியாகல, ஹிந்தியில் நடிச்சா ஓடி இருக்கும். ஸோ இது சமீபத்தில் ஒரு பேட்டியில் ஓவியா கலந்துக்கிட்டு அவரிடம் வந்து உங்களுடைய ஆண் நண்பர் அனுமதி இல்லாமல் அவருடைய செல்போனை எடுத்து அதில் வந்து என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ சில பேர்கிட்ட உங்களுக்கு ஆண் நண்பர் இருக்காங்களான்னு கேட்பாங்க. ஸோ ஆனால் இவங்ககிட்ட வந்து உங்கள் ஆண் நண்பருடைய ஃபோன் எடுத்து பார்ப்பீங்கன்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நடிகை ஓவியா வந்து கோக்குமாக்கான ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதில் அவர் வந்து சொல்லும்போது, எனது ஆண் நண்பருடைய செல்ஃபோன் என்றால் அது எந்த பாய் ஃப்ரெண்டோடைய செல்ஃபோன், எனக்கு நிறைய பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்கன்றது இன்டெரக்டாக சொல்கிறாங்க. ஸோ எந்த பாய் ஃப்ரெண்டோட செல்ஃபோனை கேட்குறீங்க? ஏன்னா வந்து நான் சினிமாவுக்கு வந்த ஆரம்பத்தில் இருந்து பல ஆண்களை வந்து நான் காதலிச்சிருக்கேன், பல பேர் கூட இருந்திருக்கேன் அப்படின்ற விஷயத்த வந்து போட்டு உடைச்சிருக்காரு. ஸோ அவருடைய இந்த சர்ச்சையான பதில், ஸோ அவருடைய விவகாரங்கள் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அல்லது கடைசியாக வந்து நான் காதலிச்ச நபரின் செல்ஃபோனை ஆராய்ந்து பார்த்ததை மட்டும் கேட்கிறீங்களா அப்படின்னு சொல்லி உங்கள் கேள்வியை என்கிட்ட வந்து தெளிவாக கேளுங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதாவது சிரிச்சுட்டே வந்து சொல்லியிருப்பாரு. தொடர்ந்து பேசிய ஓவியா, காதல் அப்படின்னா வந்து என்ன, யாருடன் எல்லாம் வந்து உடல் உறவில் இருந்தேனோ அவங்க எல்லாம் வந்து என்னுடைய காதலர்கள் அப்படின்னு வந்து சொல்ல முடியுமா? ஸோ அல்லது மனதளவில் நான் யாருடன் ஒன்றா இருந்தேனோ அவங்க தான் என்னுடைய காதலர்கள் அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்டிருக்காரு. ஸோ லஸ்டா லவ்வா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நிறைய பேர் கூட நான் பண்ணுறேன், எதுக்கு பண்ணணும், எது உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ ஸோ இந்த மாதிரியான ஒரு பதிலை வந்து எதிர்பார்க்காத அந்த தொகுப்பாளினியும் ரொம்பவே குழம்பி போய் ஷாக்காக தான் நின்று பார்த்தாங்க. ஸோ இதன் மூலமாக ஓவியா தனக்கு நிறைய ஆண் நண்பர்கள் இருந்ததையும் அவங்களோட உறவுல இருந்ததையும் மிக தெளிவாக வெளிப்படையாக வந்து ஒத்திருக்காரு. ஸோ இந்த பேட்டியை பார்த்த பலரும் பல ரசிகர்களும் ஓவியா இந்த அளவுக்கு இறங்கி பேசுவாங்க அப்படின்றது தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நடிகை ஓவியா மேலே வைக்கக்கூடிய ஒரு கிசு கிசு குற்றச்சாட்டுனா, மகாபலிபுரத்துல அந்த ரெசார்ட்டே கதி அப்படின்னு கிடக்கிறாரு. ஸோ பணத்துக்காகவும் பட வாய்ப்புக்காகவும் அவருடைய வாழ்க்கை திசை மாறி போயிட்டு இருக்கு. பல ஆண் நண்பர்களோட அவர் வந்து மகாபலிபுரத்துல குவியல் குவியலா அவருடைய ரூம்ல வந்து உரைகளை எடுத்து அந்த சர்ச் பண்ண முறைய விஷயங்கள் வந்து மாட்டியிருக்காரு. அதுவும் போலீஸ்ல மாற்றுற விதமாகவும் ஒரு சீன்ஸ் வந்து சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ நடிகை ஓவியா பத்தி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷன் மறக்காம சொல்லுங்க.